மேன்மையை பற்றி சொன்னேன், காணிக்கையுடைய மேன்மை. அதனால கர்த்தர் நமக்கு அதை கொடுத்தா தான் ஆசை. கொடுங்கள் கொடுக்கப்படுதான் சொன்னார். வாரி இறைத்து விருத்தி அடை, பிசினித்தனம் பண்ணா தரித்திரம் அடைஞ்சிருவேன். ஏழைக்கு இறங்கினால் கடன் கொடுக்கிறேன், அள்ளி தூவும் போது அழுது கொண்டு கொடுக்கிற நீ. ஆனால் you get back to home in church, அரிக்கட்டுகள் சுமந்து கொண்டு கம்பீரமா வரணும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வச்சுக்கிறார். இன்னும் பைபிளை தோண்டி போனாங்க போனாங்கன்னா இயேசு சேர்ந்த ஓமைகள்ல அதிகமான ஓமை பொருளாதாரத்தை பற்றி தான் பேசுகிறார் ஆண்டவர். பொருளாதாரத்தை நீ பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பற்றி கொடுக்கறதை பற்றி வேதத்துல ஐந்தாயிரம் வசனங்களுக்கு மேல இருக்கிறது. அதனால நிறைய பேர் ஏதோ சரி நீங்க அளந்து அளந்தாலும் சரி, இன்னைக்கு சுருக்கமாக ஒரு ஐந்து நிமிஷத்துல நான் முடிச்சிடறேன். இன்று சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? The strategy of the minister. உங்களை ஊழியக்காரங்க, நீங்க ஊழியம் செய்யல கூட இனி ஊழியம் செய்யணும். ஊழிய இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வந்தாங்கல்ல, ஆண்டவர் சொன்னார், என் ஊழியக்காரர் நான் எகிப்திலிருந்து கொண்டு வந்தேன். முப்பது லட்சம் ஜனங்களை ஊழியக்காரனா பார்க்கிறார் ஆண்டவர். ரெண்டு பேர் தான். அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் சுடுமண்ணில் செத்துட்டான். யாரு? அவர்களெல்லாம் யுத்த புருஷர்கள், வாலிபர்கள். ஐந்து லட்சம் வாலிபர்கள்ல விசுவாசிக்காத விக்கிரகாராதனை பண்ணவன் செத்து போட்டான் வழியில. ரெண்டே பேருக்கு போனான். அதனால நம்ம தெரியாதம்மா ரெண்டு பேர் தான் கானானுக்கு போனாங்கன்னு சொல்லி இருக்கக்கூடாது. உலகம் முழுவதும் எத்தனை பேர்? முப்பது லட்சம் ஜனங்கள். வழியில நிறைய பேர் செத்துட்டான். ஆனா கானானுக்கு போகும்போது இப்போ ஓல்டெல்லாம் போச்சு, நியூவா வந்துருச்சு, புது ஜெனரேஷன் நிறைய வந்துச்சு. அப்போ பார்த்தா மோசே மறுபடியும் ஒரு விருத்த சேதனம் பண்ண வேண்டிய விஷயம் தெரியுங்களா? எகிப்தில் இருந்த ஜனங்க இருந்தாங்களே, மொத்த விக்கிரகாரம். எகிப்துல பத்து தெய்வங்கள், அந்த பத்து வாதைகளும் எகிப்தில் பத்து தெய்வங்கள். ஆண்டவர் அதுக்கு தான் நிறுத்தி நிறுத்தி போட்டு அடிச்சார். நைல் நதி தெய்வம் ரத்தமாகிட்டார். தவளை பரலோகத்துக்கு ஆட்டி கொண்டு போற தெய்வமா, தவளைதான் இம்சை. சரியா? அதனால அந்த இந்த வேலைக்காரன் வந்து ராஜா வரைக்கும் சாப்பாடு சேர்த்துருந்து டெக்கரேஷன் பண்ணுறது, நூல் வேலை, இளநீர் நூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், மெல்லிய பஞ்சு நூல், வெண்கலம், பொண்ணு, இதெல்லாம் டெக்கரேட்டிவ் பண்ணுறதே இஸ்ரவேல் ஜனங்க தான். அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரிச்சாக போய் சேர்ந்தாங்க. அதை அனுபவிக்க முடியாத வேண்டிய அனுப்பிச்சிருக்காங்க. எது எகிப்தின் பாத்திரங்களில் உட்கார்ந்து, இறைச்சி பாத்திரங்களில் உட்கார்ந்து. அப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சு, தனித்தனி தட்டே கிடையாது சாப்பிட்றதுக்கு. வந்து அடிக்கிறான், கிடையாது வேலைக்கு கல்லறான்.
கறி சமைச்சிட்டு சுத்தி வச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா இது பாத்திரத்தை போட்டு சாப்பிட்டு நேரம் கிடையாது. குழந்தைங்களாம் போட்டு போட்டு விடுவாங்க. அதனால அவள் வாழ்க்கை தேவனை விட்டு தூரம் போனதுனால மோசமாச்சு. சரி, இன்னைக்கு நான் சொல்ல வருகிற விஷயம் the the strategy of the minister, status of the minister. ஏசாயா அறுபத்தாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஊழியக்காரனிடத்துல என் கரமும் சத்துருவிடத்துல சினமும். அப்போ ஊழியக்காரன் யாரு? தேவனுடைய கரம். God need a hand to put a, uh, put the others. ஒருத்தர் கை தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்ண ஆண்டவருக்கு ஒரு கை தேவை. இப்ப இயேசு வந்து கையை வச்சிருக்க முடியாது. அதனால ஊழியக்காரனிடத்துல என் கரம், நீ விசுவாசத்தோடு கையை நீட்டினா பேய் ஓடும், நோய் போகும். எங்க கூட எங்க கூட ஒரு எவாஞ்சலிஸ்ட் இருக்கிறார். ஒரு அம்மாக்கு கேன்சர் அழுகுன்னு வருது. என்னம்மா கேன்சர்? எங்க? செஸ்ட்ல. பிளவுஸ் கழட்டு. ஏ என்ன பிளவுஸ் கழட்டு சொல்ல? டாக்டர் சொன்ன கழட்டு இல்லை. ஏ கழட்டு கழட்டோட ஏசுநாதத்துல போட்டு தட்டினா பாருங்க, அப்படியே புட்டுன்னு விழுந்து போச்சு. ஒரே ரத்தம். அந்த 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 கேன்சருடைய கட்டியானது அப்படியே கேன்சரு நீ தொடாத வரைக்கும் ஒன்று பண்ணு, தொட்டினா தான் பரவிடும். தட்டின உடனே என்ன பச்சை கீழே விழுந்துச்சு புட்டுன்னு, ஒரே ரத்தம். அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கண்டு போய் போய் சரி டாக்டர்ஸ் அட்மிட் பண்ணால் டாக்டர் சொல்கிறான் உனக்கு கேன்சரே இல்லைன்ட்டான்.
Hallelujah.
இந்த வாரம் எங்கள் சபையில் சாட்சி உள்ள வரதாயிடுச்சு, வர முடியல. ஏன்? God need a hand. நீங்கள் கர்த்தருடைய கரமாக இருந்தீங்கன்னா அவர் கரம் தேவைங்க.
Amen.
அவர் வந்து நான் கையை வைக்க முடியுமா? நம்பர் டூ, எண்ணாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வசனங்களை நீங்கள் வாசிக்கிறதான பொழுது, ஊழியக்காரன் தேவனுடைய வாய், அவருடைய வாய். ஆண்டவர் மோசே பார்த்து சொன்னா போய் சொல்றா, மோசே கிட்ட சொல்லு, ஆரோன் கிட்டையும் அவன் பிள்ளை கிட்ட சொல்லு. என்ன சொல்லணும்? நீ ஜனங்களை கூப்பிட்டு கர்த்தருடைய ஆசீர்வதித்து காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்களே பிரகாசமாயிருக்க பண்ணி ஆசீர்வதிக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி கிருபையாயிருக்க கடவர் சொல்லு, நான் வந்து ஆசீர்வதிக்கிறேன். மோசஸுக்கு கூட ஆசீர்வதிக்க பவர் இல்லைங்க இஸ்ரவேல் ஜனங்களை. ஆரோன் தான் ஆசீர்வதிக்கணும். ஒரு ஊழியக்காரன் ஜனங்களை ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றவன். உங்க சபையில யாரை வேணாலும் ஆசீர்வாதம் போட்டு விட்டு வந்துடாது, நீதான். அப்போ என்ன சொல்ல வருகிறேன், ஊழியக்காரன் ஆண்டவருடைய வாய், நீ ஆசீர்வதிச்சா ஆசீர்வதிக்குவான். நம்பர் த்ரீ, ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஊழியக்காரருடைய மனம். எலியா கேசபா சொல்லே, அந்த நாகமன் பின்னால போ சொல்ல என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா?
பாஸ்டர் எஸ் எம் ஜெயக்குமாருடைய மனம் உங்களோடு சுற்றி சுற்றி வருது. அதுக்கு எங்கே தூக்கம் வரல, நாளைக்கு வீட்டுக்கு விஷயம் வந்துருங்க. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேச வேண்டியிருக்குது. இப்போ நீங்கள் வரலாம், ஏன் வரல? அவன் அவ்வளோ நல்லா பேசினானே. மட்டன் பிரியாணி வேற கேட்டான், மூணு பேர் காணுமே. அப்போ ஒரு ஊழியக்காரருடைய மனம் is follow the believer, the head of leaders. அவருடைய மனம் ஃபாலோஸ் the assistant. ஊழியக்காரருடைய மனம், டேய் அவங்கள போல உன் மனம் வரவில்லையா? ஊழியக்காரருடைய மனம் அது தேவனுடைய மனமாயிரு. நம்பர் த்ரீ, த்ரீயா ஃபோரப்பா? ஃபோர். யோவான் பதினஞ்சு பதினஞ்சு. இனி நீ என்னை இயேசுன்னு சொல்லாதே, என்னை வந்து கடவுள்னு சொல்லாதே, என்னை கண்டவன் பிதா கண்டவன் சொல்லிட்டேன், நீ அதெல்லாம் வேணாடா, நீ எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிடு. இயேசு சொல்லிட்டாரு, நான் என் நான் என் நான் பிதா கிடையாது, நான் எஜமான் கிடையாது. நான் எஜமா இருந்தால் நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும். I, I want to reveal the revelation from the heaven of the Father. பிதாவுடைய வெளிப்பாடுகளை நான் சொல்ல வேண்டியது, கேட்டதெல்லாம் சொல்லணும். ஃப்ரெண்டு தாங்க ஃப்ரெண்டு கிட்ட ஓப்பன்.